Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பேன் சீப் cleaning பற்றி பார்க்க போகிறோம் வாங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அப்படி பிடிச்சிருந்தா இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஒரு அகலமான பாத்திரத்தில் ஹாட் வாட்டர் நம்ம எடுத்துக்கலாம். சோப்பை நல்லா மிக்ஸ் பண்ணி அதையும் நம்ம இந்த ஹாட் வாட்டரில் சேர்த்துக்கிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கிற பேன் சீப் அதில் ஒரு 30 மினிட்ஸ் ஊற வச்சு எடுங்க. நல்லா ஊறினத்துமே அதில் பாதி அழுக்கு க்ளீன் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம தேவையில்லாத ப்ரெஷ் இருந்தால் அந்த ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா புதுசு போல் மாறிடும். நம்ம இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சீக்கிரமாகவே நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். இந்த பென் சீப்பில் இருக்கிற அழுக்கும் ரொம்ப ஈஸியாகவே க்ளீன் ஆகி வந்துடுது. ரொம்ப நம்ம அழுத்தம் கொடுத்து தேய்க்கவும் தேவையில்லை. இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி நான் இதை போல் உங்களுக்கு நெக்ஸ்ட் டிப்ஸில் நான் உங்களை சந்திக்கிறேன். Okay, bye.